ராமாயணத்தின் பல்வேறு பதிப்புகளின்படி சீதை தன் வாழ்க்கையின் முடிவில் பூமிக்குள் மறைந்து பூமி தேவியுடன் இணைந்து விட்டார். இது பொதுவாக அவர் உயிரிழந்ததாக கருதப்படுவதில்லை. மாறாக அவர் மீண்டும் தன் தாயான பூமி தேவியிடம் திரும்பி சென்றதாக கருதப்படுகிறது. ராவணனை வென்ற பிறகு இராமன் சீதையை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு அவர் தன் கற்பை நிரூபிக்க அக்னி பிரவேசம் செய்தார். இதில் அக்னி பகவான் சீதையின் தூய்மையை நிரூபித்தார். அயோத்திக்கு திரும்பி ராமன் மன்னரான பிறகு மக்கள் மத்தியில் ஏற்பட்ட வதந்திகள் காரணமாக ராமன் மனவேதனையுடன் சீதையை மீண்டும் காட்டுக்கு அனுப்ப வேண்டியதாயிற்று. சீதை வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தில் வாழ்ந்து அங்கேயே லவன் மற்றும் குசன் என்ற தன் மைந்தர்களை பெற்றெடுத்தார். பின்னாளில் ராமன் தன் மக்களை திருப்திப்படுத்த சீதையை மீண்டும் ஒரு முறை தன் கற்பை நிரூபிக்கச்.